ஹாய் கைஸ், வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சோலையாண்டவர் கோயில். இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பள்ளத்தூர்ல இருக்கு.
காரைக்குடி பக்கத்துல,
பள்ளத்தூர்ல காரைக்குடி பக்கத்துல இருக்கு. தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில், பழமையான கோயில்.
பழமையான கோயில்.
தமிழரோட வரலாறு வந்து எந்த அளவுக்கு பழசோ அந்த அளவுக்கு வந்து இந்த கோயிலும் வந்து பழசு. இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை பத்தி தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். மரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நூற்றாண்டா இங்க இருக்குன்னே தெரியல. இங்க உள்ளூர் மக்கள்கிட்ட விசாரிச்சா ரொம்ப, அதாவது அவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இந்த மரம் இருக்குது. அதாவது வயசானவங்களுக்கு வந்து விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இந்த மரம் வந்து இங்கதான் இருக்கமா. ஸோ அதுக்காக அதுக்கு வந்து ஒரு கோயில் செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மரம் வந்து அப்படியே அந்த கோயிலையே விரிவடைஞ்சு அப்படியே காட்டியிருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு.
இப்போ ஆல்ரெடி அவரு பொட்டி சொல்லியிருந்தாரு அந்த மரம் வந்து ரொம்ப பழசுன்ட்டு, ரொம்ப பழமை வாய்ந்த மரம்ன்ட்டு. அதே மாதிரிதான் புது இன்னொரு விஷயம் காட்டுறேன் வாங்க. இங்க உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உரல். அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மாவிளக்கு போடுறதுக்கு. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கோயில் ஃபங்க்ஷன்னாலும் வீட்டுல தான் வந்து மாவிளக்கு பண்ணி எடுத்துட்டு வந்து சாமிக்கு போடுவாங்க. பட் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மாவு கொண்டு வந்து இந்த உரல்ல குத்தி இங்கேயே வந்து மாவிளக்கு தயார் பண்ணி இங்கேயே வந்து சாமிக்கு படைப்பாங்க. அதுதான் இந்த கோயிலோட ஒரு விசேஷம். இது எப்ப பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் சிவன் ராத்திரி எப்போ ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கோயில்ல வழிபடும் போது மாவிளக்கு போட்டு இந்த சாமியை வந்து வழிபடுவாங்க. அது வந்து இந்த கோயில்ல வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததா இன்ன வரைக்கும் காணப்படுது.
திருப்பி வருஷம் வருஷம் எங்க அம்மா இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்ப வந்து நான் கண்ணுல பாத்திருக்கேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உரலை இப்படி வச்சு அதுக்குள்ள அரிசி போட்டு அதுல ஃபுல்லா உள்ள பெண்கள் தான் நிப்பாங்க. நின்று அது அதான் ஆப்போசிட்ல ஒருத்தவங்க, இந்த பக்கம் ஒருத்தவங்க நின்று அந்த உரலை பிடிச்சி நல்லா இடிப்பாங்க.
உலக்கைய பிடிச்சிரும்.
உலக்கையை பிடிச்சி நல்லா இடிப்பாங்க. நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. அந்த ஃபங்க்ஷன் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் அந்த மாதிரி நடக்கும். இந்த அரிசியை வந்து இதுல போட்டு இவங்க அந்த ஒரு சப்ஸ்டன்ஸா கொண்டு வந்து ஒரு மாவிளக்கா கொண்டு வர்றதுன்றது ஒரு பயங்கரமான கலையா இருக்கும். பார்க்கவே நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம சாமியோட வாகனம், நம்ம சோலையாண்டவரோட வாகனம். மிகப்பெரிய குதிரை இது. ரொம்ப வருஷத்துக்கு இந்த குதிரைக்காகவே அங்க லைன் அங்க காட்டு மாப்பிள்ள, அங்க பாருங்க, வருஷம் வருஷம் 17 குதிரை வைப்பாங்க. சாமியோட பின்னாடி கோபுரம். இந்த கோயில்ல மெயினா வந்து என்ன ஸ்பெஷல்னா, ஐயப்பனுக்கு, அதாவது நம்ம சபரிமலையில இருக்க ஐயப்பனுக்கு என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்களோ அது எல்லாமே இந்த கோயில்ல ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல இங்க வரக்கூடாது, அதாவது சாமியை பார்க்க கூடாது. ஏன்னா இவர் வந்து கட்ட பிரம்மச்சாரி அந்த ஒரு இதுலதான் வந்து இவர் இங்க அந்த அந்த ரூபத்துலதான் வந்து இந்த சாமி இங்க இருக்காங்க. எங்க அம்மா வந்து சின்ன வயசுல இருந்து இங்கதான் இருக்காங்க. பட் ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வந்து இந்த கோயிலுக்குள்ள போறது கிடையாது. நின்னு சாமி கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு அந்த சைட்ல.
அந்த இதை காமிங்க. இந்த சைடுல இந்த இருக்குல்ல போர்டு, அந்த போர்டை மட்டும் காமிங்க.
அந்த சைட்ல அங்க மட்டும்தான் நின்று கும்பிடணும். உள்ள வந்து ஆண்கள் மட்டும்தான் போகணும்.
போர்டு.
இது இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இது யூஸ்வலா எல்லா கோயில்லையும் இருக்கிறது தான். பட் இதோட பேர் எக்ஸாக்ட் நேம் என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் இது எதுக்காக இந்த கோயில்ல இது என்ன கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனசார ஏதோ ஒண்ணு வேண்டிட்டு நம்ம கையை இப்படி வச்சா ஒட்டணுமாமா. நம்ம கையை இப்படி வச்சா ஒட்டுனா நம்ம வேண்டுனது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் வச்சுட்டேன், ஒட்டி இருக்கு. வேண்டிக்கிறேன் ஏதோ ஒண்ணு. அந்த இடத்துல நம்ம கை வச்சு வேணணும் பாத்தீங்களா, அது நம்ம வந்து கை வந்து ஒட்டிருச்சு. நான் வேண்டி இருக்கேன், அது வேண்டது வந்து நடக்கும்ட்டு அந்த சோலையாண்டர் புண்ணியத்துல நல்லபடியா நடந்தா சரி. இங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய இருக்கு. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பழங்காலத்துல இருந்த கல்லாட்டு இருக்கு, எல்லாம் தேஞ்சு போச்சு. தேஞ்சதெல்லாம் வந்து ஈஸியா கை ஒட்டிருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வெட்டி எடுத்து வெளியே வச்சுட்டாங்க. வெளியே வச்சுட்டு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல புதுசு புதுசு புதுசா நிறைய வச்சிருக்கிறாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கோயிலை சுத்தியுமே உங்களுக்கு வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க. நீங்களும் வந்து கோயிலுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து வேண்டிட்டு உங்க மனசார வேண்டினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கை ஒட்டும். ஒட்டிட்டீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த கோயிலோட ஐதீகம்.
இங்க பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம சோலை ஆண்டவருக்கு வந்து கோயிலுக்கு இந்த குதிரை படைக்கிறது அப்படின்றது ஒரு விசேஷம். வருஷம் வருஷம் சித்திரை மாசம் நடக்கும்,
சித்திரை மாசம் வந்து மதுரையில எப்படி கள்ளழகர் இறங்குறது ஃபேமஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து பள்ளத்தூர்ல வந்து இந்த குதிரையை வந்து வேண்டிக்கிட்டு சாமிக்கு வந்து படைக்கிறது ரொம்ப மிகப்பெரிய பெரிய ஒரு விசேஷமா வந்து நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோலை ஆண்டவரோட வருஷம் வருஷம் வைக்கிறது. இது வந்து 18ஆம் படி கருப்பரோடது. இது வந்து சன்னியாசியோடது. அதுக்கப்புறம் இங்க இருக்கிறதுலாம்
இங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்களோடது. ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 27 குதிரை தான் வந்து கோயில் கட்டளைதாரர் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒரு பள்ளத்தூரை சுத்தி வந்து ஒரு 16 பட்டி கிராமம் இருக்கு. அந்த 16 பட்டி கிராம மக்களுக்கு வந்து ஒரு கிராமத்துக்கு வந்து 5 குதிரை தான் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஸ்லாட் நம்ம புக் பண்ணிட்டு அப்புறம் தான் நமக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஊரு, அவங்க பேரு, அவங்க ஃபேமிலி நேம் எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க.
இந்த நம்ம கரியாப்பட்டி கிராமத்துல வந்து இது வந்து செய்யறாங்க. செஞ்சுட்டு அங்க இருந்து இங்க கொண்டு வராங்க. இது கொண்டு வரக்கு அப்படின்றதுக்கும் ஒரு ஊர் மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு குதிரைக்கு வந்து 5000 அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அவங்க அங்க இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் அங்க இருந்து இங்க வந்து அந்த குதிரை கொடுப்பாங்க. தோல்லையே தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு நேர்த்தி கடனை வந்து கோழியா கொடுக்குறாங்க. அது இந்த கோயிலோட ஒரு ஐதீகத்துல முக்கியமானதா இருக்கு.
நாங்க கோயிலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கோம். கட்டாயம் வந்து இந்த கோயிலை வந்து பார்க்க வேண்டிய கோயில்ல இந்த கோயிலும் ஒரு கட்டாயமான கோயில். கண்டிப்பா வந்து ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணிட்டு நீங்க மனசார வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா அது கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்பம்சம்னா வந்து எல்லா கோயில் எல்லா சாமிகளுக்கும் வந்து தனித்தனியா ஒரு கருவறை அமைச்சிருக்காங்க. வந்து மெயினான சன்னதி வந்து பாத்தீங்கன்னா சோலையாண்டவர், அப்புறம் 18 படி கருப்பு, அப்புறம் முனீஸ்வர், அப்புறம் வந்து கருப்பு சாமி, அப்புறம் வந்து பாடிக்கட் முனீஸ்வர், இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியா வந்து ஒரு சன்னதி எழுப்பியிருக்காங்க. கட்டாயம் வந்து நீங்க விசிட் பண்ணி பார்க்கணும். இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்து வந்து இதோட பார்ட் 2 வந்து எங்க போக போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனைக்கு போலான்னு சொல்லி இருக்கோம்.
அங்க வந்து அதாவது ராஜாலாம் வாழ்ந்த வீட்டுக்கு வந்து நம்ம இப்ப போக போறோம். அடுத்து அங்க போயிட்டு அது ஒரு vlog போட்டு தனி வீடியோவா உங்களுக்கு நாங்க அப்லோட் பண்றோம்.
பர்மிஷன் இன்னும் கிடைக்கல. சப்போஸ் பர்மிஷன் கிடைச்சதுன்னா அது வந்து ஒரு தனி வீடியோவா வரும் கைஸ். அது வரைக்கும் Stay tune, bye.
stay tune. View என்ன views?
Views of Vinoth.
Views of வினோத்ல இணைஞ்சிருங்க.
இணைஞ்சிருங்க.